நீங்கள் கேட்க இருப்பது அமுதமழை செய்திகள்.
ஓம் சாந்தி. நாம் இன்று ஒரு மகாநாயகனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அவர் தன் வாழ்க்கையை சேவை, சமர்ப்பணம் மற்றும் ஆன்மீகத்தின் ஒரு தெய்வீக அடையாளமாக்கினார். இது பி கே நிர்வயர் சகோதரரின் கதையாகும்.
मेरा लौकिक जन्म अकाली घर में हुआ, पंजाब,
என்னுடைய லௌகிக ஜென்மம் பஞ்சாபில் உள்ள அகாலி என்ற கிராமத்தில் உண்டானது.
और नाम मिला निर्वैर।
எனக்கு நிர்வயர் என்ற பெயர் கிடைத்தது. பி கே நிர்வயர் சகோதரரின் வாழ்க்கை வெறும் சேவை என்றளவில் மட்டுமல்ல, புது பார்வையோடு உலகத்திற்கு ஒரு புது கோணத்தையும் கொடுத்தது. சகோதரர் நிர்வயர் அவர்கள் தனது திறமைகளால் சமூகத்திற்கு ஒரு புதிய வழியை காண்பித்தார். இப்பேற்பட்ட மகத்துவம் நிறைந்த உயர்ந்த ஆத்மாவின் சம்பூர்ண வாழ்க்கையோடு இணைந்த இருபத்தைந்து விஷயங்களை உங்கள் முன்னால் இப்போது நாம் வைக்கின்றோம். பார்ப்பதற்கு மிக சாதாரணமாக தென்படும் சகோதரர் நிர்வயர் அவர்கள் ஒரு ஃபரிஸ்தா என்று சொல்லப்படும் ஏஞ்சலுக்கு சற்றும் குறைந்தவர் அல்ல. ராஜயோகி நிர்வயர் சகோதரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் வருடம் நவம்பர் இருபதாம் தேதி பஞ்சாபில் உள்ள அகாலித்தலம் என்ற ஊரில் பிறந்தார். அவர் நல்ல பண்புகள் மற்றும் தர்ம சிந்தனையுள்ள ஒரு குடும்பத்தில் வளர்ந்து பெரியவரானார். அவர் வாழ்க்கையில் சுவாமி விவேகானந்தர் மற்றும் சுவாமி ராமதீர்த்தரின் அறிவுரைகள் அவருக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. பகவத்கீதையை ஆழமாக படிப்பது என்பது அவருடைய வாழ்க்கையின் ஒரு செயலாக இருந்தது. அவர் இந்திய கப்பற்படையில் ஒரு எலக்ட்ரானிக் இன்ஜினியராக ஒன்பது வருடங்கள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பிரம்மா குமாரிகள் இயக்கத்தின் தொடர்பில் வந்தார்.
இந்த யக்ஞத்தின் யக்ஞ மாதா என்று அழைக்கப்படும் மம்மா மாதேஸ்வரி ஜெகதாம்பா சரஸ்வதி அவர்களுடனான முதல் பேச்சுவார்த்தையிலேயே அவருடைய வாழ்க்கையின் திசை மாற்றம் அடைந்தது நல்லதை நோக்கி. அவர் ராஜயோக தியான பயிற்சியையும் ஏழு நாள் பாடமுறைகளையும் கற்றுக்கொண்டார். மேலும் ஆத்மா, பரமாத்மா மற்றும் உலக நாடகத்தின் ஞானத்தினை தெளிவாக கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மா குமாரிகள் இயக்கத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். மவுண்ட் அபுவில் டைமண்ட் ஹால் கட்டும் பணியில் முக்கிய பங்கு வகித்தார். குளோபல் ஹாஸ்பிட்டல் மற்றும் ரிசர்ச் சென்டரின் மேனேஜிங் ட்ரஸ்டி என்கின்ற விதத்தில் அவருடைய வாழ்க்கையில் சேவையின் பரிமாணங்கள் துவங்க ஆரம்பித்தன. இதோ அவர் சேவையின் ஒரு சில துளிகள். பிரம்மா குமாரிகள் எஜுகேஷன் விங்கின் சேர்மன் மற்றும் வேர்ல்டு ரினிவல் ஸ்பிரிச்சுவல் ட்ரஸ்டினுடைய மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருந்தார். The world renewal என்ற பத்திரிகையின் முக்கியமான ஆசிரியராகவும் இருந்தார். நிர்வயர் சகோதரர் பிரம்மா குமாரிகளின் செய்தியை உலகமெங்கும் பரப்புவதில் முக்கிய பங்கினை வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நடந்த ஒருங்கிணைந்த ஆயுத குறைப்பு மாநாட்டில் பிரம்மா குமாரிகளின் பிரதிநிதியாக கலந்து கொண்டார். உலகத்தில் அமைதி மற்றும் ஆன்மீக செய்தியை பரப்புவதற்காக பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். யுனிவர்சல் பீஸ் மற்றும் வேல்யூ பேஸ்ட் சொசைட்டி போன்ற விஷயங்களின் கருத்தரங்கங்களை ஏற்பாடு செய்தார். அவர் ஆன்மீக பொக்கிஷங்கள் மற்றும் ஒரு ராஜயோகியின் உள்நோக்கு பார்வை என்ற ஊக்கம் ஏற்படுத்தக்கூடிய புத்தகங்களையும் எழுதியிருக்கின்றார். அவருடைய எழுத்துக்கள் பல லட்சக்கணக்கானவர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தது. ரைசிங் பர்சனாலிட்டி ஆஃப் இந்தியா விருது மற்றும் மொரார்ஜி தேசாய் அமைதி கல்விக்கான அகில இந்திய விருது வழங்கி அவர் கௌரவிக்கப்பட்டார்.
அவருடைய வாழ்க்கை சுயநலமற்ற சேவை மற்றும் அன்பு நிறைந்திருந்தது. மேலும் மனித குலத்திற்கு ஆன்மீகத்திற்கான ஒரு உதாரணமாக இருந்தது. அவர் பிரம்மா குமாரிகளின் பல முக்கிய சேவை நிலையங்களை உருவாக்குவதற்கும் அதனை பராமரிப்பதற்குமான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு திறம்பட நிர்வாகம் செய்தார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு தன்னுடைய லௌகீக உடலை தியாகம் செய்து ஃபரிஸ்தாவாக மாறினார். அவருடைய வாழ்க்கையானது சேவை, அர்ப்பணிப்பு மற்றும் ஆன்மீகத்தினால் நாம் உலகத்தினை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரலாம் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அவருடைய சுயநலமற்ற சேவை, மனிதர்கள் மீதான அன்பு, மேலும் வாழ்க்கை பற்றிய அவருடைய பார்வை எப்பொழுதும் மனித குலத்திற்கு நல்ல தூண்டுதல்களை கொடுத்து கொண்டே இருக்கும்.
सारे कल्प में परम पिता परमात्मा सृष्टि पर आकर बच्चों से मिलन मनाए, वो न सतयुग में होता,
ஒவ்வொரு கல்பத்திலும் பரம்பிதா பரமாத்மா இந்த சிருஷ்டியில் வந்து குழந்தைகளை சந்திப்பது சத்தியுகத்திலும் நடப்பதில்லை, திரேதாவிலும் நடப்பதில்லை, துவாபரயுகத்திலும் நடப்பதில்லை, ஏன் கலியுகத்திலும் நடப்பதில்லை.
न त्रेता में होता, न द्वापर में होता, न कलयुग में होता। कलयुग के अंत
கலியுகத்தின் கடைசி மற்றும் சத்தியுகத்தின் ஆதி ஆகிய இரண்டிற்கும் இடைப்பட்ட இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் நடக்கின்றது.
और सतयुग के आद के इस पुरुषोत्तम संगम युग स्वयं अवतरित होकर अपना परिचय दे और मिलन मनाए।
சுயம் பகவானே வந்து அவதாரம் எடுத்து தன் அறிமுகத்தினை கொடுத்து நம்மை சந்திக்கின்றார்.
ऐसे मिलन मनाने के लिए जो आत्माएं उनको पहचान कर,
இப்படிப்பட்ட சந்திப்பை கொண்டாட அவரை புரிந்து கொண்டு, அதனை தெரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு நேரடியாக ஆத்மாக்கள் அவரை சந்திக்க வருகின்றார்கள் என்றால் எவ்வளவு பாக்கியசாலிகள்!
ये जानकर, पहचान कर और सन्मुख आकर मिलन मनाते हैं, कितने भाग्यशाली।
நன்றி. ஓம் சாந்தி.
நேர்களே, நீங்கள் இதுவரை கேட்டு ரசித்தது அமுதமழை செய்திகள்.